ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம் திருவாசகம் எனும் தேனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, திருவுந்தியார் அப்படிங்கிற பதிகத்தை பார்க்க போகிறோம். இது வந்து ஞான வெற்றியை குறிக்குது. எப்படி அப்படின்னாக்கா, உந்தி பறத்தல் அப்படின்னு இந்த விளையாட்டுக்கு பேர். பெண்கள் வந்து குதித்து குதித்து விளையாடுறாங்க. ஒருத்தர் குதிக்கும் போது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அடுத்தவங்க குதிக்கும் போது அதுக்கு பதில் சொல்கிறாங்க. இதை வந்து மாணிக்க வாசகர் எப்படி பார்க்குறாரு அப்படின்னாக்கா, நம்ம மூச்சை அடக்கி, அதாவது அந்த குண்டலினி சக்தியை வெளிப்படுறதுக்காக நம்ம மூச்சை வந்து அப்படியே மூலாதாரத்திலேருந்து எழும்ப செய்கிறாங்கள, அதை தான் வந்து அவர் பார்த்துருக்காரு. சரி, அப்படி பார்த்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா? மாணிக்க வாசகர் சொல்கிறதெல்லாம் சிவபெருமானோட திருவிளையாடலை நம்மளுக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இதில் இருக்கிற மாதிரி அப்படியே படிக்கிறேன், கண்ணை முடிக்கவங்க, உங்கள் கண்ணு முன்னால் அப்படியே சிவபெருமான் வந்துடுவார். சரி, படிக்கட்டுமா? மகாமேரு வில்லாக வளைந்தது, போர் மூண்டது, முப்புறங்கள் வருந்தின, அவை அப்பொழுதே வெந்து நீராயின. திருவேகம்பம் உடையார் கரத்தில் இரண்டு அம்புகள் தென்படவில்லை. திரிபுர தகனத்துக்கு ஓரம்பே போதுமானது. அந்த ஓரம்பும் அதிகமாயிற்று. தேர் அமைத்தல் என்னும் தச்சு வேலை முடிந்தது. இறைவன் தேரின் மீது ஏற அடி வைத்தார். உடனே தேரின் அச்சு ஒடிந்தது. தேர் இல்லாமலே திரிபுர சம்சாரம் முடிந்துவிட்டது. பிழைக்க வல்லவராய் இருந்த மூன்று அரக்கர்களையும் கைலைக்கு துவாரபாலகராய் செய்தான் சிவன். உமாதேவி சமேதன் முப்புறங்களை அம்பால் எரிக்க வல்லவன். வீரபத்திரனால் தாக்குண்டு தக்ஷன் வேள்வி குலைந்தது. தேவர்கள் ஓட்டம் பிடித்தனர். நான்முக கடவுளும் அவருடைய தந்தையாகிய மகாவிஷ்ணுவும் வேள்வியில் கலந்திருந்து சாகவில்லை. வெப்பமுடைய அக்னி தேவன் அவையுண்ண வளைத்த கையை சிவன் வெட்டினான். வேள்வியும் கலங்கிற்று. பார்வதி தேவியை பகைத்து பேசினான் தக்ஷன். அவனை உயிரோடு வைத்து பார்ப்பதில் சிவனுக்கு என்ன பயன்? தேவர்களுக்கு அரசனாகிய இந்திரன் ஒரு குயிலின் வடிவம் எடுத்து ஒரு மரத்தின் மேல் ஏறினான். கடுஞ்சினத்தை உடையவன் வேள்வியை நடத்தினான். அவனது தலை போயிற்று. இதை அறிதல் பிறப்பை ஒழிப்பதற்கு உற்ற உபாயமாகும். தலையை இழந்த தக்ஷனுக்கு ஆட்டின் தலையை பொருத்தி வைக்க வேண்டியதாயிற்று. உண்ண வந்த சூரியன் கண்ணை இழந்தான். ஆகையால் அவன் ஓட முடியவில்லை. இதன் உட்பொருள் அறிதல் பிறப்பை ஒழிக்க உபாயமாகும். சரஸ்வதி மூக்கை இழந்தாள். பிரம்மதேவனுக்கு தலை போயிற்று. சந்திரனது முகம் தேய்ந்து அழிக்கப்பட்டது. நமது பலவினை கெட இந்நிகழ்ச்சி அறிதல் வேண்டும். பிரம்மதேவனும் யாகாதிபதியாகிய தக்ஷனும் இறந்து வீழ்ந்தார்கள். இந்திரனோ ஓடிப்போம் வழியை தேடினான். சூரியனுடைய பற்கள் தகர்த்து உதிர்க்கப்பட்டன. யாகமானது கலக்கத்தை அடைந்தது. தக்ஷன் தன் மக்களால் சூழப்பட்டிருந்தும் தலையிழந்தான். அவனது வேள்வியும் அழிந்தது. முருகனுடைய தந்தை ஆகிய சிவனார் முனிபாலகன் உபமன்யுவுக்கு வேண்டியவாறு பால் கொடுத்தருளினார். பிரம்மாவின் 5 தலைகளுள் ஒன்று சிவனது நகத்தால் விரைந்து கிள்ளி எடுக்கப்பட்டது. 10 தலைகளையும் 20 கைகளையும் உடைய ராவணன் கைலை மலையை எடுக்க முயன்றபோது அவன் நசுக்கப்பட்டான். ஞானவான்களாகிய ரிஷிகளை இறைவன் அருள் யாண்டும் காப்பாற்றுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளையும் எப்பவும் சிவபெருமான் காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நாளைக்கு அடுத்த பகுதியை பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.